ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே போனாலும் Pandya வுக்கு எதிரான விமர்சனம் அதிகமாயிட்டே வந்து இருக்குது. rohit sharmaவா hardik pandyaவா அப்படின்னு கேட்டோன்னா எல்லாருமே வந்து ரோஹித் தான் mumbai indians அணிக்கு திரும்ப வந்து கேப்டன்சி வந்து பண்ணணும், Pandyaவை கேப்டன் பொறுப்புலேருந்து வந்து தூக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கலக குரல் வந்து எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஜென்ரலாகவே Pandya வந்து கொஞ்சம் ஆட்டிடியூட்லாம் வந்து காட்டுவார். அது வந்து ஏதோ ஒரு யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து காட்டினார்னா ஓகே. பட் virat kohli, rohit sharma போன்ற ஜாம்பவான்கள் கிட்டே சில நேரங்களில் வந்து hardik pandya அந்த மாதிரி தான் வந்து பண்ணுவார். அந்த வகையில் rohit sharmaவை தூக்கி பவுண்டரி லைனில் ஃபீல்டிங் நிப்பாட்டினதை யாராலையும் இப்போ வரைக்கும் வந்து ஏற்றுக்கவே வந்து முடியலை. முன்னாள் வீரர்கள் சுரேஷ் ரெய்னா உட்பட ஒரு சில முன்னாள் வீரர்கள் கூட இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு, இவ்வளோ ஆணவம் வந்து இருக்கக்கூடாது, ஒரு சீனியருக்கு அஞ்சு முறை கப்பு வாங்கி கொடுத்த ஒரு பிளேயருக்கு தோனிக்கு ஈக்குவலாக வந்து இன்னைக்கு ஐபிஎல்ல சிறந்த கேப்டனாக ரோஹித் வந்திருக்காரு, அவரை நடத்துகிற விதம் வந்து இதுதானா அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து கோவப்பட்டு வந்து பேசியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா hardik pandya எங்கே போனாலும் அவருக்கு எதிரான அந்த ஒரு குரல் தான் வந்து எழுப்பிட்டு இருக்காங்க எல்லாரும். ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா Pandya ரசிகர்கள் சில பேர் வந்து அவர் மேல இருக்க பாசத்தை வந்து பொழியிறாங்க. அந்த மாதிரி ஹைதராபாத்தில் ஒரு ரசிகர் ஒருத்தர் வந்து Pandyaவுடைய டாட்டூ வந்து போட்டிருந்தாரு. அதே மாதிரி வந்து Pandya காலில் விழுந்து அவர் வந்து ஒரு அதை வந்து ஒரு ப்ரௌட் மொமெண்ட்டாக வந்து ஃபீல் பண்ணி சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. Pandya மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஒரு சைடு இந்த மாதிரி சில ரசிகர்கள் Pandya மேலே வெறித்தனமாக அவருக்கு வந்து ஃபேவராக இருந்தால் கூட பெரும்பாலும் Pandya எங்கே போனாலும் கிரவுண்டாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து ஒரு ஏர்போர்ட்டு வேறு எந்த இடத்துக்கு எங்கே போனாலுமே Pandyaவுக்கு எதிராக Pandya வந்து தூக்கணும், Pandya வந்து சரி கிடையாது, திரும்ப ரோஹித்தை வந்து கேப்டனாக போடணும் அப்படிங்கிற மாதிரி பலரும் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித்துக்கு ஆதரவாக ரோஹித்துக்கு சப்போர்ட் பண்ணி தான் வந்து குரல் எழுப்பி வந்துட்டு இருக்காங்க.
rohit sharma, rohit sharma, नीम का पत्ता कड़वा है।
இப்போதைக்கு வந்து தோல்வியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கக்கூடிய mumbai indians ஒரு நாலஞ்சு கேம்ஸ் வரைக்கும் வந்து கொஞ்சம் ஜெயிச்சு மேலே வந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒருவேளை தொடர் தோல்வியை சந்திச்சாங்கன்னா திரும்ப ரோஹித் வந்து கேப்டனாக மும்பை மேனேஜ்மெண்ட்டே போட்டுருவாங்க அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. நன்றி.